கிரிக்கெட் என்பது ஒரு விளையாட்டை விட அதிகம். இன்று கிரிக்கெட்டை பற்றிய பத்து அறியப்படாத உண்மைகளை ஆராய்வோம். அது உங்களை ஆச்சரியப்படுத்தும். கிரிக்கெட்டின் விசித்திரமான மற்றும் அற்புதமான பயணத்திற்கு தயாராகுங்கள். ஒன்று, கிரிக்கெட் வரலாற்றில் மிக நீண்ட போட்டி. இதுவரை விளையாடிய மிக நீண்ட டெஸ்ட் போட்டி பத்து நாட்கள் நீடித்தது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் இங்கிலாந்துக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான போட்டி. ஆனால் பத்து நாட்களுக்குப் பிறகும் இங்கிலாந்து தங்கள் படகை வீட்டிற்கு பிடிக்க வேண்டியிருந்ததால் எந்த முடிவும் ஏற்படவில்லை. இரண்டு, அனைத்து நிலைகளிலும் பேட் செய்த ஒரே வீரர். பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் அப்துல் ஹபீஸ் கர்தார் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அனைத்து பதினோரு நிலைகளிலும் பேட் செய்த ஒரே வீரர் ஆவார். மூன்று, வளைக்க பயன்படுத்தப்படும் கிரிக்கெட் மட்டைகள். கிரிக்கெட்டின் ஆரம்ப நாட்களில் மட்டைகள் இன்று நாம் காணும் தட்டையான வடிவத்தை விட ஹாக்கி குச்சி போன்ற வடிவத்தில் இருந்தன. ஏனெனில் பந்து வீச்சாளர்கள் முதலில் அண்டர் ஆர்ம் பந்து வீசினர். மேலும் ஒரு வளைந்த பேட் பந்தை திறம்பட அடிக்க உதவியது. நான்கு, வேகமான கிரிக்கெட் போட்டி. மேற்கு ஆஸ்திரேலியாவிற்கும் விக்டோரியாவிற்கும் இடையிலான ஒரு போட்டி இரண்டு மணி நேரம் இருபத்து மூன்று நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. இது மிகக் குறுகிய முதல் தர போட்டியாக அமைந்தது. ஐந்து, உலகக் கோப்பையில் முதல் ஹாட்ரிக். சேத்தன் சர்மா என்ற இந்திய வீரர் உலகக் கோப்பை போட்டியில் ஹாட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் நியூசிலாந்திற்கு எதிராக இந்த சாதனையை நிகழ்த்தினார். ஆறு நாட்களுக்கு மேல் விளையாடப்படும் ஒரே டெஸ்ட் போட்டி. தென்னாப்பிரிக்காவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான ஒரு டெஸ்ட் போட்டி ஐந்து நாட்களுக்கு பதிலாக ஆறு நாட்களில் விளையாடப்பட்டது. ஏனெனில் மோசமான வானிலை காரணமாக கூடுதல் நாள் திட்டமிடப்பட்டது. ஏழு, பதிவு செய்யப்பட்ட முதல் கிரிக்கெட் போட்டி. முதன் முதலில் பதிவு செய்யப்பட்ட கிரிக்கெட் போட்டி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டு இங்கிலாந்தின் கென்டில் நடந்தது. அங்கு போட்டியின் காரணமாக தேவாலய சேவையை தவறவிட்டதற்காக வீரர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. எட்டு, சர்வதேச அளவில் விளையாடிய அதிக எடை கொண்ட கிரிக்கெட் வீரர். ரக்கீம் கார்ன்வால் நூற்று நாற்பது கிலோ எடையுடன் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடிய அதிக எடையுள்ள கிரிக்கெட் வீரர் ஆவார். ஒன்பது, உலகக் கோப்பையில் இரண்டு நாடுகளுக்காக விளையாடிய ஒரே வீரர். இயன் மோர்கன் இரண்டாயிரத்து ஏழு உலகக் கோப்பையில் அயர்லாந்துக்காக விளையாடினார். பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது உலகக் கோப்பையில் இங்கிலாந்தை வெற்றி பெற வழிநடத்தினார்.
பத்து கிரிக்கெட் பனியில் விளையாடப்படுகிறது. கிரிக்கெட் என்பது புல்வெளியில் மட்டும் விளையாடப்படுவதில்லை. சுவிட்சர்லாந்தில் உறைந்த எரிகளில் ஐஸ் கிரிக்கெட் கூட விளையாடப்படுகிறது. இதில் சில சர்வதேச ஜாம்பவான்கள் இடம்பெற்றுள்ளனர்.
பட்டாம்பூச்சிகள் பல வண்ணங்களை கொண்ட ஒரு அழகிய பூச்சி இனமாம். உலகில் சுமார் பதினைந்து ஆயிரம் முதல் இருபதாயிரத்துக்கும் அதிகமான பட்டாம்பூச்சி இனங்கள் உள்ளனவாம். பட்டாம்பூச்சிகள் ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிகாவை தவிர அனைத்து இடங்களிலும் வாழ்கின்றனவாம். பட்டாம்பூச்சிகள் தலை, மார்பு, வயிறு என்று மூன்று பகுதி உடலமைப்பையும் இரண்டு பெரிய கண்களையும் கொண்டுள்ளனவாம். பட்டாம்பூச்சிகளுக்கு மூன்று ஜோடி கால்கள் உள்ளனவாம். அதில் பூக்களில் நிற்பதற்கு வசதியாக சிறிய நகங்களும் இருக்கிறதாம். பொதுவாக பட்டாம்பூச்சிகள் மணிக்கு பத்து கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு பறக்கக்கூடியதாம். பட்டாம்பூச்சியின் எடை மற்றும் அளவு அதன் இனத்தை பொறுத்து வேறுபடுமாம். பட்டாம்பூச்சிகள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று கிராம் முதல் மூன்று கிராம் எடையுடனும் ஒன்று சென்டிமீட்டர் முதல் முப்பது சென்டிமீட்டர் அளவுகளிலும் காணப்படுகின்றனவாம். பட்டாம்பூச்சியின் தலையின் மேல் பகுதியில் இரண்டு ஆண்டனாக்கள் உள்ளனவாம். அவை வாசனை உணரவும் சத்தங்களை கேட்கவும் பயன்படுத்துமாம். பட்டாம்பூச்சியின் வாய் நீண்ட குழாய் போன்ற அமைப்பை கொண்டதாம். அதன் மூலம் பூக்களிலிருந்து தேனை உறிஞ்சி குடிக்குமாம். மற்ற நேரத்தில் அதை சுருள் போல சுருட்டி வைத்துக் கொள்ளுமாம். பட்டாம்பூச்சிகளின் இறக்கை தூசு போன்ற செடிகளால் மூடப்பட்டிருக்குமாம். பட்டாம்பூச்சிகள் வாசனையின் மூலமாகவும் தனிப்பட்ட வண்ணங்களை கொண்டும் அதனுடைய இணையை கவருகின்றனவாம். பட்டாம்பூச்சிகள் முட்டை பருவம், புழுப்பருவம், கூட்டுப்புழு பருவம், கடைசியாக பட்டாம்பூச்சி பருவம் என வாழ்நாளில் நான்கு நிலைகளை கடக்கின்றனவாம். பட்டாம்பூச்சியின் முட்டைகள் பல அளவிலும் வடிவிலும் நிறத்திலும் காணப்படுமாம். சில நம் கண்ணுக்கே தெரியாத மிக சிறியனவாகவும் சில இரண்டு புள்ளி ஐந்து மில்லி மீட்டர் வரையிலும் இருக்குமாம். நாம் அணியும் பட்டு ஆடைகள் தயாரிப்பதற்கு சில வகை பட்டு புழுக்கள் தான் பயன்படுகின்றதாம். இதுவும் பட்டாம்பூச்சி வகையை சார்ந்தவையாகும். முதலை என்ற பெயர் கேட்டாலே நம் நினைவுக்கு வருவது நீண்ட வால், கூர்மையான பற்கள் மற்றும் பெரிய வாய் ஆகும். முதலைகள் பொதுவாக வெப்பமண்டல ஆறுகள் மற்றும் ஏரிகளில் வாழும் ஊர்வன வகுப்பினத்தை சேர்ந்ததாம். இவை நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய விலங்கு. முதலைகள் மாமிச உணவுகளை மட்டுமே வேட்டையாடி உண்ணக்கூடியவையாம். மேலும் வயிற்றில் உள்ள உணவை அரைக்க சில சிறிய கற்களை கூட விழுங்குமாம். அதேபோல் உணவு இல்லாமலும் சில மாதங்கள் வரை அதனால் உயிர் வாழ முடியுமாம்.
முதலைகளின் எடை ஏழு கிலோ முதல் தொள்ளாயிரம் கிலோவுக்கும் அதிகமாகவும் காணப்படுமாம். மேலும் அவற்றின் நீளம் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் முதல் இருபது புள்ளி ஐந்து மீட்டர் வரை காணப்படுமாம். முதலைகள் நீரில் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தவும் நிலத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கவும் முடியுமாம். மேலும் நீரில் இருக்கும்போது அதனுடைய பலம் அதிகமாக இருக்குமாம். முதலைகளின் வாழ்நாள் சராசரியாக முப்பது ஆண்டுகள் முதல் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை வாழுமாம். முதலைகள் ஒரே நேரத்தில் பத்து முதல் அறுபது முட்டைகள் வரை இடுமாம். முதலைகளில் அலிகேட்டர் மற்றும் Crocodile என்று இரு பிரிவுகள் காணப்படுகின்றன. ஆனால் இவற்றை தமிழில் முதலைகள் என்று கூறுவோம். ஆனால் இரண்டிற்கும் சிறு வேறுபாடு உண்டு. அலிகேட்டரின் தாடை யூ வடிவிலும் குரோக்கடைலின் தாடை வி வடிவிலும் இருக்கும். Crocodile இன முதலைகள் உப்பு நீரிலும் அலிகேட்டர் இன முதலைகள் நன்னீரிலும் வாழ்பவையாம். ஆந்தைகள் பெரும்பாலும் தனிதே காணப்படுமாம். ஆந்தை இனத்தில் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று வகைகள் உள்ளனவாம். ஆந்தைகள் பொதுவாக காடுகள், பாலைவனங்கள், புல்வெளிகள், கைவிடப்பட்ட கட்டிடங்கள், வயல்வெளிகள் மற்றும் மரங்கள் நிறைந்த இடங்களில் வாழ்கின்றனவாம். ஆந்தைகளின் எடையானது ஒன்று கிலோ முதல் நான்கு கிலோ வரை இருக்குமாம். மேலும் பெண் ஆந்தைகள் ஆண் ஆந்தைகளை விட பெரியதாக இருக்குமாம். பொதுவாக மற்ற பறவைகள் பறக்கும் போது படபடவென ஓசை எழுப்பும். ஆனால் ஆந்தையின் இறக்கைகள் மிக மென்மையாக இருப்பதால் பறக்கும் போது ஒலியை எழுப்பாதாம். ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடியதாம். ஏனென்றால் ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடிய பரிமாணத்தில் இருப்பதே அதற்கு காரணமாம். அதாவது கழுகு மாதிரியான பெரிய பறவைகளிடம் போட்டி போட முடியாமல் இரவு நேரங்களில் வேட்டையாடினால் நமக்கு போட்டி இல்லாமல் இரையை தேடலாம் என்பதால் இரவில் மட்டும் வேட்டையாடும் பழக்கத்திற்கு வந்துவிட்டதாம். இதனால் இதனுடைய உணவு முறை மாறியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றதாம். ஆந்தைகளுக்கு பகலிலும் கண்கள் நன்றாக தெரியுமாம். மனிதர்கள் மாதிரியே முகத்தில் நேரடியாக இரு கண்கள் கொண்ட பறவை எது என்றால் அது ஆந்தைகள் தானாம். ஆந்தைகளுக்கு அருகில் இருக்கும் பொருட்கள் அவ்வளவு தெளிவாக தெரியாதாம். இதனால் ஆந்தைகளுக்கு தூர பார்வை இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றதாம்.
இப்படி தூர பார்வை இருப்பதாலே இதற்கு பைனாகுலர் விஷன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆந்தையின் கழுத்து அமைப்பு என்பது இடது வலது என்று இரண்டு பக்கமும் சேர்த்து இருநூத்தி எழுபது டிகிரி அளவிற்கு சுற்றி பார்க்க உதவி செய்கிறதாம். இப்படி சுத்தி பார்ப்பதுமின்றி மேலே கீழே என்று ஏற்ற இறக்கத்துடன் பார்ப்பதற்கும் அந்த கழுத்து உதவி செய்கிறது. ஆந்தைகள் பார்ப்பதை விடவும் கேட்பதை வைத்துத்தான் வேட்டைக்கு தயாராகுமாம். ஆந்தைகளுக்கு இருக்கக்கூடிய காதுகளின் அமைப்பானது அவற்றுக்கு எந்த சத்தமாக இருந்தாலும் அவை தெளிவாக கேட்க உதவி செய்கிறதாம். ஆந்தைகளின் கால்கள் முன்பகுதியில் இரண்டு விரல்கள் மற்றும் பின்பகுதியில் இரண்டு விரல்கள் இருக்கிறது. இந்த விரல்களை பயன்படுத்தி எந்த ஒரு பொருளையும் அவற்றால் கெட்டியாக பிடிக்க முடியுமாம். ஆந்தைகள் மண்புழுவிற்கு இணையாக விவசாயிகளின் நண்பன் என்றும் கூறலாம். ஏனென்றால் விவசாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எலி, பூச்சிகள் என்று எல்லாவற்றையுமே பெரிய அளவிற்கு வேட்டையாடி விவசாயத்தை பாதுகாத்து செழிக்க வைக்க உதவுகிறதாம். பாலூட்டி இனங்களிலேயே பறக்கக்கூடிய ஒரே விலங்கு வகை வவ்வால்கள் தானாம். உலகில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வவ்வால் இனங்கள் வாழ்கின்றனவாம். பொதுவாக வவ்வால்கள் சிகப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் அவற்றின் முகம் நரியின் முகம் போன்ற அமைப்பிலும் இருக்குமாம். மேலும் அதன் இறக்கைகள் பளபளப்பாக காட்சி அளிக்கும் தன்மை கொண்டுள்ளவையாகும். வவ்வால்கள் கூட்டமாக வாழும் தன்மையுடைய உயிரினமாம். பெரும்பாலும் அவை குகைகள், மரங்கள் மற்றும் இருளான இடத்தை தேர்வு செய்து வாழக்கூடியதாம். வவ்வால்கள் சராசரியாக ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அதிகபட்சமாக நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் பறக்கக்கூடியவையாகும். வவ்வால்கள் தங்களின் ஒலி அலைகளை பயன்படுத்தி தடைகளை அறிந்து சுலபமாக பறந்து தங்களுடைய இரையை பிடித்து உண்ணுமாம். பழந்தீனி வவ்வால்கள் இரவு நேரங்களில் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்குமாம். வவ்வால்கள் குறைந்தபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் நீளமும் இரண்டு கிராம் எடையும், அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்று சென்டிமீட்டர் நீளமும் ஒன்று புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையும் கொண்டவையாக இருக்குமாம். பெரும்பாலும் வவ்வால்கள் தலைகீழாகத்தான் தொங்கிக் கொண்டிருக்குமாம். அவை சூரியன் மறைந்த பின்னர் உலவ ஆரம்பித்து தங்களின் உணவை தேடி உண்ணுமாம். வவ்வால்கள் பூச்சிகள், பழங்கள் மற்றும் பயிர்களை சாப்பிடுமாம்.
சில வகை வவ்வால்கள் மலர்களில் உள்ள தேனையும் ஒரு சில வவ்வால்கள் விலங்குகளின் இரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் தன்மை கொண்டுள்ளனவாம். அமெரிக்காவில் டிராகுலா வவ்வால் என்று அழைக்கப்படும் ஒரு வகை வவ்வால்கள் காட்டு விலங்குகள், மிருகங்கள், ஆடு மாடுகள், சில நேரங்களில் மனிதர்களின் இரத்தத்தையும் குடிக்குமாம். இது போன்ற வவ்வால்கள் ரேபீஸ் போன்ற நோய்களை ஒரு விலங்கிலிருந்து மற்றொரு விலங்குக்கு பரப்புகின்றனவாம். டிராகுலா கதைகள் அனைத்தும் இவற்றின் அடிப்படையில்தான் உருவானவையாம். வவ்வாலின் கழிவுகளில் அதிக அளவு புரத சத்து இருக்கிறதாம். அதனால் இது ஒரு நல்ல உரமாகவும் பயன்படுத்தப்படுகின்றனவாம். அதன் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கத்திலும் பங்கு கொள்கின்றனவாம். யானை பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு தாவர உண்ணி விலங்கு. யானைகள் நிலத்தில் வாழும் விலங்குகள் அனைத்திலும் மிக பெரியவையாம். அவற்றின் எடை நான்கு டன் முதல் ஏழு டன் வரை இருக்குமாம். யானையின் மூளை மிகவும் பெரியவையாம். அது ஐந்து கிலோகிராமுக்கு மேல் இருக்குமாம். யானைகள் நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்றி ஐம்பது முதல் இருநூத்தி ஐம்பது கிலோ வரை உணவு சாப்பிடுமாம். யானைகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா வகையை சேர்ந்த இரண்டு இனங்கள் மட்டுமே இப்போது இருக்கின்றனவாம். யானைகள் மற்ற விலங்குகளை காட்டிலும் அதிக நாட்கள் வாழும் விலங்கு இனமாம். யானைகளின் சராசரி ஆயுட்காலம் நாற்பது முதல் எழுபது ஆண்டுகளாம். பொதுவாக யானைகள் குடும்பமாகவும் கூட்டமாகவும் வாழும் உயிரினமாம். அவை மிகவும் பெரியதாகவும் வலிமையாகவும் இருப்பதால் மற்ற வேட்டை விலங்குகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்கின்றனவாம். ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட உருவத்தில் பெரியதாகவும் பெரிய காதுகளை கொண்டவையாகவும் இருக்கின்றன. மேலும் யானையின் பெரிய உடலை தாங்குவதற்கும் ஏற்ப இவை வலிமையான கால்களை கொண்டுள்ளன. ஆப்பிரிக்கா யானைகளில் ஆண் பெண் இரண்டுக்கும் தந்தங்கள் இருக்குமாம். ஆனால் ஆசியா பெண் யானைகளில் தந்தம் அரிதாகவே காணப்படுமாம். யானையின் தும்பிக்கை வலிமையான தசை நார்களை கொண்டிருக்கும். அதனை பயன்படுத்தி உணவு உண்ணவும், தண்ணீர் குடிக்கவும், பெரிய மரங்கள் மற்றும் கனமான பொருட்களை தூக்கவும் முடியுமாம். யானைகள் பொதுவாக சேற்றையோ அல்லது மண்ணையோ உடல் முழுவதும் பூசிக்கொள்ளுமாம். அவ்வாறு செய்வதால் யானையின் தோலானது சூரிய வெப்பத்திலிருந்தும் கதிர்வீச்சிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள உதவுமாம். யானைகளால் தண்ணீரில் நன்கு நீந்தவும் மலைகள் ஏறவும் முடியுமாம். ஆனால் இவற்றால் குதிக்க முடியாதாம்.
காடுகள் உருவாக்கத்தில் யானைகள் மிக முக்கிய பங்கு கொள்கின்றன. அவற்றின் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கப்படுகின்றன. மனிதர்களின் தேவைக்காக காடுகளை அழிப்பதாலும் தண்டங்களுக்காக வேட்டையாடப்படுவதாலும் யானைகளின் இனம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாம். என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.